பூட்டான் கைவிட மாட்டான். பூரா நாகராஜ் சிக்கிம் ஒரு ரூபா ஒரு ரூபா ஒரு பேக் வச்சு லாட்ரி வியாபாரிங்க பேக்கில் போய் விற்பான். இந்த மார்ட்டினுடைய லாட்ரி சாம்ராஜ்யம்.
இப்போ லாட்டரி நம்ம பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஊடகத்துல தான் இருக்கும்.
பார்க்கலாம் பார்க்கலாம் இருக்க பிளாக்கில் கிடைக்குது.
சரிங்க.
நீங்கள் காலையில் சொல்லிங்கன்னா ஒன்று வாங்கிட்டு வந்திருப்பேன்.
தமிழ்நாட்டில்.
நானே என்ன பண்ணியிருக்கேன், நன் நண்பர்களோடு சேர்ந்து ஆயிரம் டிக்கெட் வாங்க. கண்டிப்பாக இதுக்குள்ள தாண்டா ஒரு லட்சம் இருக்குது. ஒருத்தன் பூட்டி அதுக்கு மூணு பூட்டை போட்டு மூணு பேர் சாவி வச்சுருப்பான். ஒருத்தன் அடிச்சுட்டு போயிடுவான். கரன்சியும் பத்து ரூபா, லாட்டரி சீட்டும் பத்து ரூபா.
ம்.
இது
ஓ. ம்.
இது நூறு கோடிக்கு வேணும்னா இவரே அடிச்சிடுவார். இந்த வந்த ஐஏஎஸ் அதிகாரி குற்றால அருவியில் குளிச்சது போல் இருக்குதா, குற்றால அழகியோடு குளிச்சது போல் இருக்குதா. கேரளாவிலிருந்து சில அழகிகள் வந்துடுவாங்க. எதுக்கு? லாட்டரி அடிக்கிறது. இதுக்கெல்லாம் கேட்கக்கூடாது, சரியா? கேரளா கவர்மெண்ட் இருபது கேஸ் போட்டு வச்சிருக்கு இவர் மேலே.
இவர் மேல. ம்.
இன்னைக்கு நிலுவையில் இருக்கு, மேகலாவில் இருக்கு, நாகாலாந்தில் இருக்கு, இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களும் சிபிஐ வழக்கு போட்டிருக்கு.
ம்.
ஆனால் கைது செய்யாது.
ம்.
அமலாக்கத்துறை அதிகாரிகளே இவருடைய சம்பளப்பட்டியல் இருக்கு. சபரீசன்கிட்ட அவர் எம்பி சீட்டு குடியா, நான் எம்பி ஆகிறேன்.
ம்.
அமித்ஷாவை பார்த்து அங்கே மந்திரி ஆயிடுறேன்.
ம்.
ஆயிரம் கோடியா ரெண்டாயிரம் கோடியா, மாமா எத்தனை ஆயிரம் கோடி கேட்டாலும் கொடுப்பாரு.
ஆனா இவங்க மாமா ஒத்துக்கணும்ல, சபரீசன் மாமா.
என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்டாக் டாக்ஸியோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி.
அப்போ இருபத்தஞ்சி வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா ஐயா நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
லாட்டரி அதிபர் மார்ட்டின், இந்த சொல் இருக்கு இல்லையா, இது எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு சொல்லாக இன்னைக்கு இருக்கு? அவருக்கு என்ன ஆச்சு?
இந்த லாட்ரி மார்ட்டின் இப்பொழுது கல்கத்தா அப்போலோ மருத்துவமனையில்
ம். ம்.
சிகிச்சை எடுத்துக்கொண்டிருக்கிறார்.
ம்.
ஆனால் இவர் இந்தியாவில் ஒரு லாட்ரி சாம்ராஜ்யத்தை நிறுவி அதற்கான நிறுவனர்
இவருக்கு முன்னாடி யாரும் அந்த மாதிரி நிறுவல, இவர் தான்.
நிறுவனர் நிறுவனர் இவர் தான்.
ம்.
பர்மா அகதி, பர்மாவிலிருந்து அகதியாக வந்த ஒரு சிறுவன் இளைஞன் தாய் மாமன் கடையில் ஒரு லாட்ரி வியாபாரம் செய்கிறார்.
ம். இப்போ நீங்க சொல்றதுல எந்த மாநிலம்? பர்மாலேருந்து வந்து
பர்மாவில் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து செட்டில் ஆகிட்டார், கோயம்புத்தூரில்.
தமிழ்நாட்டில், ம், கோயம்புத்தூர்ல. ம்.
அப்போ தாய் மாமன் கடையில் லாட்ரி வியாபாரம் ஒரு இதுதான் அவருடைய பேசிக் லைஃபு.
ம். ம்.
அதன் பிறகு லாட்ரி மொத்த வியாபாரம்.
ம்.
அப்போல்லாம் எண்பதுகளில் பெரிய ஜாம்பவான்கள் கோயம்புத்தூரில் S S Manian, L K S Kani, இவங்க தான் பெரிய ஜாம்பவான்கள் கோயம்புத்தூரில்.
ம். ம். ம்.
திருப்பூர் வரதராஜ்.
ம்.
இந்த லாட்ரி வியாபாரிகளுக்கு மத்தியில் மார்ட்டின் ஒரு பெரிய லாட்ரி வியாபாரத்தில் கொடி கட்டி பறக்கிறார்.
அடிப்படையில் இன்னைக்கு இருக்க தலைமுறைக்கு, அதாவது ஒரு கேள்வியாக அடிச்சது, தலைமுறைக்கு லாட்டரினா என்ன, அதுல எப்படி பணம் வரும் அப்படின்றத சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். இன்னைக்கு இருக்க தலைமுறை அது புரியாம இருக்காங்க. ம்.
லாட்ரினா ஒரு லாட்ரி அந்த காலத்தில் ஒரு ரூபா,
ம். லாட்டரின்றது எப்படியா இருக்கும்? அது ஒரு ஒரு பேப்பர் சீட்டா இருக்குமா?
ஒரு ஒரு சீட்டு ஒரு சீட்டு ஒரு பேப்பர் சீட்டு. அதில் தமிழ்நாடு அரசு எம்பளம் இருக்கும், தமிழ்நாடு அரசுன்னு அச்ச அச்சடிச்சிருக்கும், ஒரு பத்து டிஜிட்டல் நம்பர் இருக்கும்.
சரி. ம். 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 லாட்ரி மேலே.
ஆமாம், இது தமிழக அரசால் வெளி வெளியிடப்பட்டதுன்னு அதில் தமிழ்நாடு எம்பளம் இருக்கும்.
ம். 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 ம்.
ஒரு லட்ச ரூபா போட்டு ஒன்று போட்டு சைபர் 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 ஒரு லட்சம் எழுதியிருக்கும்.
சரிங்க. ம்.
இதுதான் லாட்ரி சீட்.
ம்.
பின்னாடி கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு அண்டர்டேக்கிங், இது தமிழக அரசு அங்கீகாரம் பெற்றது, பின்னாடி இது எழுதியிருக்கும்.
ம். ம். ம்.
இந்த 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 கையளவு சீட் இவ்வளோ தான் இருக்கும்.
இப்போ லாட்ரி நம்ம பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஊடகத்துல தான் இருக்கும்.
பார்க்கலாம் பார்க்கலாம், இருக்க இருக்க இப்போ வேறு ஸ்டேட்டில் லாட்ரி இருக்க, பிளாக்கில் கிடைக்கிது.
ம். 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 சரிங்க.
நீங்கள் காலையில் சொன்னீங்கன்னா ஒன்று வாங்கிட்டு வந்திருப்பேன்.
தமிழ்நாட்டில் <laughs> இன்னைக்கு இருக்க தலைமுறை கேட்குறாங்க, அது எப்படி இருக்கும், அதுல எப்படி பணம் வரும் அப்படின்னு.
ஆ ஆ ஆ அது இல்லை கடைகளில் விற்பாங்க.
அது எங்க போய் வாங்கணும் அது? ம்.
லாட்ரி கடைகள் தெரு தெருவாக இருக்கும்.
ம்.
ஆம், தமிழ்நாடு கர்நாடகா அந்த விற்பான்.
என்னென்ன பேர்லையா இருக்கும் லாட்ரி பேரு?
தமிழ்நாடு தமிழ்நாடு கேரளா ஆந்திரா ஒரு ரூபா ஒரு ரூபா, பூட்டான் கைவிட மாட்டான், பூட்டான் லாட்ரி கைவிட மாட்டான்.
ஆ. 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 ஆ.
திரிபுரா நாகராஜ் சிக்கிம் ஒரு ரூபா ஒரு ரூபா, இதெல்லாமே ஒரு ரூபா தான்.
ம். ஒரு ரூபா. ம். ம். ம்.
அப்போ இப்படி ஒரு பேக் வச்சு லாட்ரி வியாபாரிங்க பேக்கில் விற்பான், அதுவும் நடக்கும்.
அதுவும் நடந்துருது. ஆ. ம். ம்.
சைக்கிளில் முன்னாடி ஒரு அட்டை இருக்கும், அட்டையில் லாட்ரி கிளிப்பில் மாட்டி இருக்கும்.
ம். சினிமா நடிகர்கள் படம்லாம் வர இருக்கும் அதில். ஆமாம்.
ஆமாம், அது சினிமா நடிகை படம்லாம் அதில் இருக்காது, லாட்ரி சீட்டில் இருக்காது.
ஆ. ஓ. ம். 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 ம்.
சைக்கிளில் ஒட்டியிருப்பான்.
சைக்கிள் ஓட்டிருக்கோம்.
ஆ இப்படி தான் லாட்ரி.
ம். ம். ம்.
ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வரைக்கும் லாட்ரி.
ம்.
இந்த லாட்ரி விழு விழுந்தால் வீட்டுக்கு, இல்லையே நாட்டுக்குங்குவான்.
ம்.
இதில் பாதி உழைப்பாளிகள் என்ன பண்ணுவான், போய் கூலி வேலை செஞ்சுட்டு நம்ம இன்றைக்கே லட்சாதிபதி ஆயிடுவோன்னு ஒரு நூறுரூவாய்க்கு லாட் நானே அப்போ என்ன பண்ணியிருக்கேன், நன் நண்பர்களோடு சேர்ந்து
<laughs> ம்.
ஆளுக்கு நூறுரூவா போட்டு பத்து பேர் ஆயிரம் டிக்கெட் வாங்குறது.
ம்.
எவ்வளவு? ஆமாம், ஒரு ஒரு ரூபா ஒரு டிக்கெட்டு, ஒரு கட்டு நூறுரூவா, பத்து கட்டு வாங்குறது.
ஆயிரம் டிக்கெட்டு. ம். ம். ம்.
கண்டிப்பாக இதுக்குள்ளே தாண்டா ஒரு லட்சம் இருக்குது. இதுக்குள்ள இதுக்குள்ள ஆயிரத்துக்குள்ள தான் ஒரு லட்சம் கண்டிப்பாக உண்டு நமக்கு.
இதுக்குள்ள ஆயிரத்து ஆயிரத்துக்குள்ளதான் இருக்கு. ஒரு லட்சம் இருக்கு. ம்.
ஆளுக்கு நூறுரூவா போட்டு இதை ஒருத்தன் பூட்டி அதுக்கு மூணு பூட்டை போட்டு மூணு பேர் சாய் வச்சுருப்பான், ஒருத்தன் அடிச்சுட்டு போயிடுவான்.
இது எப்பயா?
இதெல்லாம் நான் சொல்றது எண்பதுகளில், ஆ இருபது இது ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி.
சரி. ம். ம். ம்.
ஆ அப்போது அப்புறம் பேப்பர் வாங்கி ரிசல்ட் வந்த அன்னைக்கு வாங்கி ஒவ்வொரு நம்பராக பார்க்குறது.
ம். ம்.
அதில் கடைசி ரெண்டு நம்பர், கடைசி மூணு நம்பர், கடைசி நாலு நம்பர்.
ம்.
எப்போ ஆயிரம், பத்தாயிரம், கடைசி நூறுரூவா, கடைசி ரெண்டு நம்பர் இருந்தால் நூறுரூவா விழும்.
ம்.
இப்படி உழைக்கிற மக்கள் பூரா வாங்குவோம். இதுதான் லாட்ரி.
ம். இதுல எப்படி மார்ட்டின் அவர்கள் வளர்ந்தாரு?
மார்ட்டின் எப்படி வளர்ந்தாருன்னா, திரிபுரா, நாகாலாந்து, சிக்கிம், பூட்டான் இது போன்ற மாநில, அஸ்ஸாம் போன்ற மாநிலங்கள் லாட்ரி இல்லை.
ம்.
அந்த மாநிலத்தில் லாட்டரியே இல்லை.
ம்.
லாட்ரி சீட்டு எவனும் வாங்க மாட்டான். அதெல்லாம் அந்த மலைவாழ் மாநிலம். இவர் நேராக லாட்ரி மார்ட்டின் அங்கே போவார். போய் அங்கே இருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர்கள், ஃபைனான்ஸ் செக்ரட்டரி இவர்கள்ட்ட நான் இந்த சிக்கிம் மாநிலத்துக்கு ஒரு கோடி ரூபா பணம் கொடுத்தேன் டெண்டர். இந்த ஒரு கோடி ரூபாய்க்கு நான் லாட்ரி அடித்து விற்றுக்கிறேன், உங்களுக்கு ஒரு கோடி ரூபா வரியாக கொடுத்துட்றேன், சரியா?
ம்.
நீங்கள் எனக்கு லாட்ரி அடித்து விற்கக்கூடிய உரிமையை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவர் இந்த மாநிலங்களை பூரா போய் அந்த ரைட்ஸை கேட்குறாரு.
ம். ம்.
அவங்க என்ன பண்ணுறாங்க, அரசுக்கு ஒரு கோடியில் நீ வருமானம் வருது, ஆ அதிகாரிகளுக்கு பத்து பத்து லட்சம் கொடுத்துருவார்.
ம். ம்.
ஃபைனான்ஸ் செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி பத்து லட்சம் பத்து லட்சம். ஒரு கோடி ரூபாய் அவன் வாங்கிட்டு நீ ஒரு கோடியை பத்து லட்சம் ரூபாய்க்கு லாட்டரி சீட் அடித்து விற்றுக்க, ஒரு கோடி எங்களுக்கு நிதி, உனக்கு பத்து லட்ச ரூபா கமிஷன், பணம் லாட்ரி விழுந்துன்னா அவனுக்கு நீ பணத்தை கொடுத்துரு, இது ஒரு கோடிக்கு தான் விழுகும்.
ம். ம். சரி. ம். ம்.
இப்படி மாநில அரசு, மலைவாழ் மாநிலங்கள், மாநிலத்தினுடைய வருமானத்துக்கு இல்லைன்னு இந்த ரைட்ஸை யார் கொடுத்துருவாங்க?
ம். ம்.
மார்ட்டினுக்கு கொடுத்துருவாங்க. அப்போ நீங்கள் மேகாலயா, சிக்கிம், நாகாலாந்து இங்கெல்லாம் அச்சு மிஷின் இல்லை, மல்டி கலர் ஆப்செட்டு இல்லை.
ம். ம்.
எங்கே இருக்கும்?
ம்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மல்டி கலர் ஆப்செட்டும் அடிக்க வரோம். எங்கே வருவோம்னா சிவகாசிக்கு தான் வருவோம்.
ஓ! ம்.
இது நான் சொல்றதெல்லாம் எண்பதுகளில் சிவகாசிக்கு தான் வருவான்.
ம்.
சிவகாசியில் தான் மல்டி கலர் ஆகுது. அதாவது தீப்பெட்டிக்கு பேர் போன ஊர் எது?
சிவகாசி.
பிரிண்டிங் ஆப்செட்டுக்கு பேர் போன தொழில் எது ஊர்? சிவகாசி.
அதுவும் சிவகாசி. பட்டாசுக்கும் சிவகாசி.
பட்டாசுக்கு சிவகாசி. இப்படி பல தொழிலுக்கு சிவகாசி தான்.
ம்.
மெழுகுபருத்திக்கு சிவகாசி, பேக்ஸ் சிவகாசி.
சிவகாசி. ம்.
அப்போ அங்கே வந்து ஒரு ஐஏஎஸ் தலைமை தலைமையில் ஒரு குழு வரும்.
ம்.
ஐஏஎஸ் அதிகாரி மேற்பார்வையில் தான் நம்ம அடிக்கணும்.
ம்.
இப்போ ஒரு கோடியே பத்து லட்சம் லாட்டரி அடிக்கணும்னா ஒரு ஒரு லட்சம் சீட்டுக்கு ஒரு சீரியல் ஜீரோ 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 ஒன்று, அப்புறம் ரெண்டு லட்சத்துக்கு, இப்படி ஒரு கோடியே பத்து லட்சத்துக்கு ஒரு நூற்றி பத்து சீரியல் இருக்கும்.
ம். ஓகே. ம். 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 ம்.
இது இதுதான் அஃபீஷியல் சீரியல்.
ம்.
இப்போது ஒரு ஒரு லட்சத்து சீரியல்னா சைபர் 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 ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்புறம் இரநூறு முந்நூறு அப்புறம் தொண்ணூத்தொம்பது லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் அப்புறம் ஒரு லட்சம்.
ஒன்று ம் ம் நாலு ம் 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 ஆல்பா பீட்டா ஏ பி சின்னு.
அது ஏன்னு வரும். அடுத்து பியில் ஒரு லட்சம் வரும். ஆ இது இதுதான் பத்து லட்சம் வந்து கமிஷன் யாருக்கு?
ம் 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 ம்.
அந்த லாட்ரி முகவருக்கு, ஏஜென்ட்டு கமிஷன்.
இதில் தான் முறைகேடு நடக்குமா லாட்ரியில்?
அதாங்க சொல்ல வர்றேன் நீங்கள் இப்படி.
ம் ம்
ஆனால் அந்த அதிகாரி எங்கே இருப்பார்னா, அவர் மேகலாவிலேருந்து நாக் நாகாலாந்துலேருந்து மதுரை ஏர்போர்ட் வருவார்.
ம்.
மதுரையில் திருவனந்தபுரம் ஏர்போர்ட் வருவார்.
சரி. ம்.
திருவனந்தபுரம் ஏர்போர்ட்லேருந்து அவர் அப்படியே கொண்டு வந்து குற்றாலம் கெஸ்ட் ஹவுஸில் தங்க வச்சுருவாங்க. எங்கே?
குற்றாலம்.
குற்றாலம் கெ கெஸ்ட் ஹவுஸில்.
ம்.
சிவகாசிக்கும் குற்றாலத்துக்கும் ஒரு நூறு மைல், எழுபது எண்பது மைல்.
குற்றாலம் என்ன மாவட்டம்? தென்காசியா அது?
தென்காசி குற்றாலம், குற்றாலம் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சிவகாசி.
ஆ. சிவ சிவகாசி. ம். சரி. ஆ.
சரியா?
ம்.
நான் எல்லா ஊரும் சுற்றி இருக்கேன்.
ம். சரி. ம் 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 ம்
அப்போ அங்கே தங்க வச்சுருவாங்க. குற்றாலத்தில் என்ன வரும்? சாரல் வரும்.
ம்.
குற்றாலத்தில் சாரல் வரும், குழு குழுன்னு இருக்கும்.
சாரல் குளு குளுன்னு. ம் ம்
கேரளாவிலேருந்து சில அழகிகள் வந்துடுவாங்க. எதுக்கு? லாட்ரி அடிக்கிறதுக்கு. இதுக்கெல்லாம் கேட்கக்கூடாது, சரியா? அப்போ இந்த வந்த ஐஏஎஸ் அதிகாரி குற்றால அருவியில் குளிச்சது போல் இருக்குதா, குற்றால அழகியோடு குளிச்சது போல் இருக்குதா?
ம்
இவருக்கு குற்றாலத்தில் அழகியோடு குளிச்சுட்டு இருப்பார், குட்டி புட்டியோட.
ம் ம்.
அங்கே என்ன நடக்கும்னா ரெண்டு கோடி லாட்டரியை ஓட்டிடுவான். எவ்வளோ லாட்டரியை?
ரெண்டு கோடி லாட்ரியா?
ரெண்டு கோடி ரூபாய்க்கு லாட்டரியை ஓட்டிடுவான்.
ஆ.
அப்போ எவ்வளோ கள்ள லாட்டரி ஓடும்? ஒரு கோடி.
பா.
ஒரு கோடிக்கு எவ்வளோ லாபம்? ஒரு கோடி. அதிகாரி உடனே குற்றாலத்தில் குளிச்சுட்டு அலைகளோட எல்லாம் கும்மாளம் போட்டுட்டு அப்படியே அவர் போதையிலேயே போய் ஐயா ஒரு கோடி பத்து தாயா அடித்தோம், கையெழுத்து போட்டு சீல் வச்சிருவார். யார்? அந்த அதிகாரி.
ம்
முடித்தோடனே அவர் அப்படியே அவருக்கு ஒரு பத்து லட்சம் அப்படியே திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டு அவர் நாகாலாந்து போயிடுவார்.
ம்.
அப்போது எவ்வளோ கடிச்சிருப்பாங்க? ஒரு கோடிக்கு ஒரு கோடி லாபம்.
பா.
ஒரே நம்பருக்கு ஒரே சீரியல் ரெண்டு ரெண்டு லாட்டரி இருக்கும்.
ம்.
ஒரே சீரியலை ரெண்டு ரெண்டு லாட்டரி இருக்கும்.
ரெண்டு ரெண்டு இருக்கும். ம்
அப்போது ஒருத்தனுக்கு விழுந்துன்னா அறிவிப்பாங்க, ஒருத்தனுக்கு விழுந்துன்னா அதை உடனே போய் வாங்கி அவன்கிட்ட ஒரு ஐம்பது ஏழு அந்த டேக்ஸை முடிச்சு மீதியை காசை கொடுத்துருவோம்.
ம்.
சரியா? இப்படி இந்த எல்லா மாநிலங்களிலும் இரண்டு மடங்கு, மூணு மடங்கு, நாலு மடங்கு, அஞ்சு மடங்கு. அப்போது இன்னைக்கு அவருடைய சொத்து மதிப்பு அஞ்சு லட்சம் கோடி.
பா.
மம்தா பானர்ஜிக்கு நிதி உதவி ஆயிரம் கோடி கொடுத்துருக்காரு. திமுகவுக்கு ஆதவ் அர்ஜுனா போன தேர்தலுக்கு ஆறுநூறு கோடி தேர்தல் நிதி, முந்நூறு கோடி ரூபா பிரசாந்த் கிஷோர் கொடுத்தாரு. ஆயிரம் கோடி ரூபா ஆதவ் அர்ஜுனா திமுகவுக்கு செலவு செஞ்சிருக்காரு. ஆ அந்த எலக்ட்ரானிக் ஃபண்டில் bjp க்கு ஐயாயிரம் கோடி நிதி உதவி. எல்லாம் படிச்சீங்களா, பார்த்தீங்களா?
ம். இவ்வளவும் கஷ்டப்பட்டு லாட்டரி அடிச்சதுல வந்த பணம்.
ஆ குற்ற அல அழகிகளோடு கும்மி அடித்து அடித்த லாட்ரி இதெல்லாம்.
ம். ம். பா. ம்.
இதுதான் இந்த மார்ட்டினுடைய லாட்ரி சாம்ராஜ்யம்.
ம்.
மார்ட்டினுடைய லாட்ரி சாம்ராஜ்யம். பல கோடிக்கணக்கான ரூபா சொத்து.
அதனே அதிபர் அதிபர்ன்றாங்க அவரை.
அதிபர்லாம் இந்த நோட்டடிக்கிறதுக்கெல்லாம் லேட் ஆகும், நோட் அடிக்கிறதுக்கு லேட் ஆகும், கரன்சி அடிக்கிறதுக்குங்க.
ம். லேட் ஆகும். ம். ம். புரியுது, புரிஞ்சிச்சு. ம்.
ஆனால் கரன்சியும் பத்து ரூபா, லாட்டரி சீட்டும் பத்து ரூபா.
ம். ம்.
இது ஆ இது நூறு கோடிக்கு வேணும்னா இவரே அடிச்சிடுவார்.
ஓ. ம்.
ஆ இதுதான் இந்த தொழிலினுடைய ரகசியம்.
ம். ம்.
இந்த தொழிலுடைய ஆ கேரளா கவர்மெண்ட் இருபது கேஸ் போட்டு வச்சிருக்கு இவர் மேல.
ரகசியம். அவர் அதிபராக இருக்கிறதுக்கு இதான் காரணம். ம். இவர் மேல. ம்.
இன்னைக்கு நிலுவையில் இருக்கு, மேகாலயாவில் இருக்கு, நாகாலாந்தில் இருக்கு, இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களும் சிபிஐ வழக்கு போட்டிருக்கு.
ம்.
ஆனால் கைது செய்யாது.
ம். எதனால அமலாக்கத்துறை இவரை வந்து விட்டுட்டு வச்சிருக்காங்க?
ஏன்னா அமலாக்கத்துறை அதிகாரிகளே இவருடைய சம்பளப்பட்டியலில் இருக்காங்க.
ம்.
அமித்ஷாவும் மோடியுமே இவருக்கு நெருக்கமாக இருக்காங்க. அப்புறம் யார் நடவடிக்கை எடுப்பா? தேர்தல் நடக்கிற பொழுது ஆயிரம் கோடி ரூபா டொனேஷன். எவ்வளவு?
ஆயிரம் கோடி ரூபாய் நன்கொடையா, ஆயிரம் கோடி நன்கொடையா கொடுத்துருவார்.
ஆயிரம் கோடி. ஆயிரம் ரூபா டொனேஷன் இல்லை.
அவரோட ம் இவரோட குடும்ப பின்னணிலாம் எப்படியா?
திமுக திமுகவுக்கு ஆயிரம் கோடி கொடுத்துருக்காரு. ஆ அவர் ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு.
ம்.
ரெண்டு பசங்களும் பெரிய லம்போகினி கார் வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ம்.
மருமகன் தான் நம்ம ஆதவ் அர்ஜுனா.
ரொம்ப நல்ல மருமகன்.
ரொம்ப நல்ல மருமகன்.
ம்.
அவர் ஜிம்மில் ட்ரெயினராக இருந்தார்.
ம்.
அவருடைய மனைவி டெய்ஸி ஜிம்முக்கு போகும்போது பார்த்தாரு, அஞ்சு லட்சம் கோடி மொத்தமாக வருது.
ம்.
ஆ எங்கே?
திருமணத்துக்கு முன்னாடி பார்த்துருக்காரு. ம்.
ஆமாம், அஞ்சு லட்சம் கோடி மொத்தமாக ஜிம்முக்கு வருது.
ம். ம். ம்.
இது எப்படா அஞ்சு லட்சம் கோடியை நமதாக்கி கொள்வது?
ம்.
இந்த ஜிம் ட்ரெயினரு டெய்ஸி அந்த மார்ட்டினுடைய செல்ல மகள்.
ஓ.
ஆ பார்த்தாரு, அஞ்சு லட்சம் கோடிக்கு நம்ம பணக்காரனான என்ன வழி? ஒரே வழி டெய்ஸியை லவ் பண்ணுறது தான்.
ஷார்ட்கட்ல.
ஷார்ட்கட்டில் லவ் பண்ணார்.
ம்.
அந்த அப்பாவி பொண்ணும் இந்த ஜிம் ட்ரெயினர்கிட்ட காதலில் விழுந்தது. கோவாவில் கல்யாணம், அஞ்சு லட்சம் கோடிக்கு அதிபராயிட்டார். இப்படி எத்தனை பேருக்கு வாய்ப்பு வரும்?
பா,
ஆ ஆமாம், அஞ்சு லட்சம் கோடி.
மச்சம் இருக்கணும் அதுக்கெல்லாம். ம். ம்.
அப்போது மார்ட்டின் தன்னுடைய மகளின் கணவரை இங்கே மருமகனை ஏற்றுக்கிட்டாரு. இப்போ லாட்டினுடைய சொத்துக்களுக்கு அவருக்கும் மூணு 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 ஷேர் அஞ்சு லட்சம் கோடியை ஆளுக்கு ஒன்றே முக்கால் லட்சம் கோடியாக பிரித்து வைத்துக் கொள்வதற்காக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கிறது.
மாமனாரை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாரா திரு ஆதவ் அவர்கள்?
நல்லா பார்த்துக்கிறார் மாமனை.
ம்.
மாமா மருமகனை எப்படியாவது எம்பி ஆக்கணும், மந்திரி ஆக்கணும்னு விரும்புகிறாரு மாமா.
ம். மாமா. ம்.
சபரீசன் அதை ஏமாற்றி போட்டார்.
ஓ. ம்.
சபரீசன் கிட்ட அவர் எம்பி சீட்டு குடியா, நான் எம்பி ஆகிறேன், அமித்ஷாவை பார்த்து அங்கே மந்திரி ஆயிடுறேன், ஆயிரம் கோடியா ரெண்டாயிரம் கோடியா மாமா எத்தனை ஆயிரம் கோடி கேட்டாலும் கொடுப்பாரு.
ம். ம். ஆனா இவங்க மாமா ஒத்துக்கணும்ல, சபரீசன் மாமா.
ஆ கரெக்டான பாயிண்டை பிடிச்சிட்டிங்க.
ம்.
சபரீசன் மாமா ஒத்துக்கொள்கிறார், சபரீசன் தான் ஒத்துக்க மாட்டேங்கிறார்.
ம். ம்.
ஆ திமுகவை வந்து அதிகாரம் செலுத்துவது நான் தான், நீ எம்பியாலாம் இருக்கக்கூடாது.
ம். ம்.
நம்ம ரெண்டு பேரும் ஸ்காட்ச் ஃபேக்டரி ஒன்று தயார் பண்ணுவோம்.
ம்.
ஆ இங்கே இருக்கிறவனால ஸ்காட்சு குடிக்கணும். இங்கே சாதாரண ஓல்டு மங்கும் சிவாசன் தான் குடிக்கிறான்.
ம். ம்.
அதனால் நம்மெல்லாம் வந்து தமிழர்கள் பூரா ஸ்காட்லாந்து யார்டில் ஓடுகிற அந்த தேம்ஸ் நதியினுடைய நீரிலிருந்து செய்யப்படுகிறது தான் ஸ்காட்ச்.
என்ன உயர்ந்த நோக்கம் இல்ல? ம்.
இதை எல்லாரும் குடிக்கணுமையா.
ம்.
இங்கே பூரா ஓல்டு மங்கையும் சாதா மட்டை சரக்கையும் குடிச்சு திரியிறான்.
ம். ம்.
அதனால் இதுக்காக நண்பர்கள் ரெண்டு பேரும் டீ குடிக்கிறக்கே லண்டன் தான் போவாங்க.
ம்.
இந்த நண்பர்கள் ரெண்டு பேரும் ஆளுக்கு ரெண்டாயிரம் கோடியை போட்டு ஸ்காட்ச் விஸ்கி தயார் பண்ணுறதுக்காக ஒரு ஃபேக்ட்ரி கட்டுவதற்கு முயற்சி பண்ணாங்க.
ம்.
அந்த நேரத்தில் ஆதவ் அர்ஜுனாவுக்கு எம்பி ஆகிற ஆசை வந்துருச்சு.
ம்.
என்னை எம்பி ஆக்கு, நானும் டெல்லிக்கு போகணும். நீ டெல்லிக்கு போனேன்னா அமித்ஷா கூட செட் ஆயிடுவேன், மோடியை கூட வலது புறம் உட்காந்துக்குவேன், நட்டாக்கு பின்னாடி உட்காந்துக்குவேன்.
ம். ம்.
நான் அப்புறம் உன்னை பார்க்குறதுக்கு உன்கிட்ட நான் அப்பாயின்மெண்ட் கேட்கணும். அதனால் நீ எனக்கு பின்னாடி தான் உட்காந்துருக்கணும், மோடிக்கு பின்னாடி உட்காரக்கூடாது.
ம்.
இதை சபரீசன் காலி செய்ததனுடைய விளைவு தான் திமுகவை வீழ்த்தியே தீருவேன்னு போய் சிறுத்தையில் போய் சேர்ந்தார் எம்பி ஆக்க சொல்லி.
ம்.
சிறுத்தையும் எம்பி ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணுச்சு. ஆனால் சிறுத்தைக்கு சிறுத்தைக்கு கோட்டாவை நான் தானையா கொடுப்பேன்.
அங்கேயும் விடல. ம்.
சபரீசன் சொல்கிறதான் கோட்டாவை, கோட்டா இல்லைன்னா ஓட்டாதான். அப்போ அதை கெடுத்ததுனால அங்கேருந்து இப்போ விஜய்கிட்ட போயிட்டார். விஜய்கிட்ட போயிட்டு திமுகவை ஒழித்தே தீருவேன், அதிமுகவை நீங்கள் ஆட்சியில் அமர்த்துவேன். அமர அதிமுக ஆட்சியில் அமர்ந்தால் லாட்டரி தொழில் வருடம் இருபதாயிரம் இருபதாயிரம் கோடி லாபம் வருகிற தொழில் ஆதவ அர்ஜுனாவுடைய கட்டுப்பாட்டுக்கு கொடுக்கப்படும். அதிமுக தேர்தல் செலவுகள், விஜய் தேர்தல் செலவுகள், அத்தனை bjp தேர்தல் செலவுகளை நான் பார்த்துக்கிறேன். யார் சொல்றா?
ம். திரு ஆதவ் அவர்கள்.
ஆதவ் அர்ஜுன் ரெட்டி சொல்லுகிறார்.
ரெட்டி. ம்.
ரெட்டி ஆ ஆமாம்.
அதனை அழுத்தி. ம்.
அப்போ இதுக்கான திட்டத்தை வகுத்துட்டு இருக்கார். சபரீசனையும் திமுகவையும் வீழ்த்தியே தீருவது.
அப்படின்னு உங்களுக்கு
விஜயும் bjp அதிமுக, ஆ இதுதான் இப்போ ஆதவ் அர்ஜுனாவும் பிரசாந்த் கிஷோரும் விஜய் கூட்டணி.
பிரசாந்த் கிஷோர்லாம் இருக்காரு.
இப்போ என்ன ஆச்சுன்னா, bjp அதிமுக கூட்டணி வைச்ச பிறகு விஜயுடைய நிலைமை ரொம்ப பரிதாபமாக இருக்கு.
திரு மார்ட்டின் அவர்கள் இப்போ எப்படியா இருக்கார் உடல்நலம் அவருக்கு?
நூறாண்டு காலம் வாழ்வார், எந்த நோயும் இல்லை, நோயிலிருந்து மீண்டு வருவார், ஓய்வு ஓய்வெடுப்பார். இனிமேல் தொழில் சாம்ராஜ்யத்துக்கெல்லாம் வரமாட்டார்.
அவருக்கு பிறகு அவரோட தொழில் யார்?
அவருடைய தொழில் அவர் மகன் மகன் இருக்கார், பார்க்குறாரு. சார்லஸ் பார்ப்பார், இன்னொரு மகன் இருக்காரு, மருமகன் பார்ப்பாரு.
மருமகன் பாப்பா, குடும்ப சிக்கல் இருக்கிறதா?
மருமகன் எல்லாம் பார்ப்பாங்க. சிக்கலா ஒன்றும் கிடையாது. ஐ ஐநூறுரூவா வச்சிருக்க வந்து அடிச்சுக்குவான். அஞ்சு லட்சம் கோடி இருக்கிறவன் அடிச்சுக்கவே மாட்டான். ஆ அஞ்சு குழியும் ஐ ஐம்பதாயிரம் வச்சிருக்கவன் தான் அடிச்சுக்குவான். அஞ்சு லட்சம் கோடியெல்லாம் அடிச்சுக்கவே மாட்டான்.
வேற என்னென்ன தொழிலையா பண்றாங்க?
ரியல் எஸ்டேட்டு, ஸ்டீல் ஃபேக்ட்ரி, இப்படி பல ஆயிரம் கோடி ரூபாய் வருகிற தொழில், பல தொழிலை முதலீடு பண்ணியிருக்காங்க.
மற்ற மாநிலங்கள்ல உங்களுடைய ஆதிக்கம் இருக்கா இன்னைக்கும்?
இந்தியா முழுக்க இருக்கு, மற்ற மாநிலம் இல்லாம எப்படி இருக்கு?
இந்தியா முழுக்க, ஐயா ரொம்ப நன்றி.
இந்தியா முழுக்க இருக்கு. நன்றி, வணக்கம்.
என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்டாக் டாக்ஸியோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி.
அப்போ இருபத்தஞ்சு வருஷமா ஃபாஸ்டாக் கஸ்டமரா இருக்கேன்னு நானும் பெருமையா சொல்லிக்கலாம். Download FASTag taxi app now.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.